எங்கள் ஊரில் பயங்கர மழை ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தது. இந்த வெயிலுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாய்க்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. அதை நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
என்ன தெரியுதா இல்ல?
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
என்ன பண்றீங்க?
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்டி விட்டோம். எல்லாத்தையும் வெட்டி விட்டு தண்ணி பூரா ஓரளவுக்கு வெளியே வர மாதிரி பார்த்தோம். ஃபர்ஸ்டே நாங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த தண்ணி உள்ளே வராமல் பார்த்துட்டு இருப்போம். சரி, எங்களுக்கு டக்குன்னு அது தோணல. மழை வந்ததுல நாங்கள் அமைதியாக ஆகிட்டோம். நல்லா ஹெவி மழைன்னு சொல்லிட்டு மழையை பார்த்து அமைதியாக இருந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா டக்குன்னு தோணுச்சு. வந்து மாட்டு கொட்டாயை பார்த்தா ஃபுல்லாக தண்ணி உள்ள வந்துருச்சு.
நான் இழுத்துற
அதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வெட்டி விட்டு நான் என் பையன் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வெட்டி விட்டோம். வெட்டி விட்டு ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் அப்புறப்படுத்தணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மழை வந்துச்சு. அப்போ என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பகலில் வந்ததுனால டக்குன்னு ஓரளவுக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்து வெட்டி விட்டோம். அப்போ பால்லாம் கறந்து முடிச்சுட்டு மாடெல்லாம் பிடிச்சி உள்ள மாட்டு கொட்டாயில கட்டிட்டு போயிட்டோம். அப்புறம் பார்த்தா நைட்டு மழை நல்லா சும்மா ஒரே வச்சு வெளு வெளு வெளுன்னு வெளுத்து வெளுப்புல மாட்டு கொட்டாய்க்குள்ள ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. பகல்லாம் நான் பார்த்து வெட்டி விட்டுட்டோம். நைட்ல இருந்ததுனால நம்மளுக்கு டக்குன்னு தோணவும் இல்லை. சரி மழைன்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக இருந்துட்டோம்.
என்னது?
சரி கரண்ட் வேற இல்லை, அப்போ இருட்டில் இருந்துட்டோம்.
என்ன
அப்புறம் விடிய காலைல வந்து பார்த்தா தான் தெரியுது கண்ணுக்குட்டி பாவம் ஃப்ரெண்ட்ஸ்.
யா தண்ணி நீ பாக்கல, இப்பதான் பாக்குற.
போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் ஆயிடுச்சு.
அங்க கொஞ்சம் வெட்டி விடலாம், அப்படியே இருமா.
ரெண்டு கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி வீணா அந்த மழையில தண்ணியில இருந்து இறந்துருச்சு.
இதா தண்ணி பாருங்க பார்.
அதுக்கப்புறம் கொட்டாய் ஃபுல்லாக கச கச கசன்னு ஆயிடுச்சு.
இதா அங்க பார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை அப்புறப்படுத்திட்டோம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரியும் பயந்துட்டோம். அந்த மாதிரி எதனா அவ்வளோ மழை வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு இல்லை இருந்தாலும் கொஞ்சம் ஹெவி நல்ல மழை. தண்ணி ஃபுல்லாக அந்த பக்கம் இருக்குது ஃபுல்லாக எல்லாம் மாட்டு கொட்டாய்க்கு இந்த பக்கம் வந்துச்சு. அதெல்லாம் ஃபுல்லாக மண் வெட்டி கரை கட்டணும். நானும் என் பையனை மாற்றி மாற்றி. எங்கள் பையனுக்கு நார்மலாகவே இந்த மாதிரி வெட்டுறது இந்த மாதிரி வேலை செய்யறதுல ரொம்பவே பிடிக்கனால நானே போகிறேம்மா குடுமான்னு சொல்லிட்டு கேட்டான். அதுக்கப்புறம் நான் மாட்டேன்னு சொன்னதாலும் சரி நான் வெட்டி விட்றேன் குடுமான்னு சொல்லிட்டு அவன் வாங்கி வெட்டி விட்டான்.
இதை கொஞ்சம் வெட்டி விடு.
வெட்டி விட்டு ஓரளவுக்கு தண்ணி அப்புறம் நல்லா அப்புறப்படுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லேயும் மழை என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் வெட்டி விடு, தண்ணி சல்லுன்னு போகும்.
அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
துணி மண்ணு கவர் மேல மண் அடிச்சுக்கிற பாரு.